ஈராயிரத்து இருபத்தைந்து மற்றும் ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான புதிய பள்ளி தவணை தொடங்கியுள்ள நிலையில் நாடெங்கிலும் தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் பதிவு குறித்து மலேசிய தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் சங்கம் வெளியிட்டுள்ள தரவுகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈராயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் பதினோராயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு ஆக இருந்த முதலாம் ஆண்டு மாணவர்களின் எண்ணிக்கை ஈராயிரத்து இருபத்தைந்து மற்றும் ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் பதினோராயிரத்து இருபத்தொன்றாக குறைந்துள்ளது. நாடு முழுவதும் ஐநூற்று இருபத்தாறு தமிழ் பள்ளிகள் இருக்கும் வேளையில் முதலாம் ஆண்டு மாணவர்களின் இக்குறைந்த அளவிலான பதிவானது தமிழ் பள்ளிகளின் எதிர்காலம் குறித்த அச்சுறுத்தலை சமுதாயத்தில் ஏற்படுத்தியுள்ளதாக மலேசிய தமிழ் அமைப்புகளின் பேரவை செயலாளர் முனைவர் குமரன்வேலு ராமசாமி Bernama செய்திகளிடம் கூறினார்.
Rolling.
தமிழ் பள்ளி மீதான பற்றுதல் பெற்றோர் மற்றும் பிள்ளைகளின் பாதுகாவலரிடம் குறைந்திருக்கும் காரணத்தினால் தமிழ் பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை சரிவு கண்டுள்ளதாக பலரும் நினைக்கின்றனர். உண்மையில் இந்தியர்களின் பிறப்பு விகிதம் படிப்படியாக குறைந்து வருவதே இதற்கான அடிப்படை காரணம் என்று விவரித்த முனைவர் குமரன் வேலு, தமிழ் பள்ளி மட்டுமின்றி சீன பள்ளிகளிலும் இதே நிலைமை நீடிப்பதாக கூறினார்.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி எண்பத்தாறு குழந்தைகள் மட்டுமே மலேசிய மலேசியாவில் பிறந்தனர். இந்திய குழந்தைகள் மலேசியாவில் பிறந்தனர். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினோராயிரத்தி இருபத்தி ஒரு பேர் மட்டுமே தமிழ் பள்ளியில் பயின்று கொண்டனர். அவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு. இரண்டாயிரத்தாம் ஆண்டில் முப்பத்தைந்தாயிரத்து முன்னூற்று இருபத்தொன்பது இந்திய குழந்தைகள் பிறந்தனர். அந்த எண்ணிக்கை சரிவு கண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஆறு குழந்தைகள் மட்டுமே பிறந்துள்ளனர்.
இத்தரவுகளின் அடிப்படையில் கடந்த இருபது ஆண்டுகளில் இந்தியர்களின் பிறப்பு எண்ணிக்கை ஏறக்குறைய பதினான்காயிரமாக குறைந்து விட்டதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே மலாய் மற்றும் சீன பள்ளிகள் மட்டுமின்றி தனியார் மற்றும் அனைத்துலக பள்ளிகளிலும் ஆண்டுதோறும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதையும் மறுக்க முடியாது. இது வருத்தமளிக்கும் தகவலாக இருப்பினும் மற்ற மொழி பள்ளிகளை காட்டிலும் தமிழ் பள்ளிகளில் இவ்வாண்டு இந்திய மாணவர்கள் அதிகமாக முதலாம் ஆண்டில் பதிவு செய்துள்ளது தாய்மொழி பள்ளிகள் மீது பெற்றோர் கொண்டுள்ள நம்பிக்கையை காட்டுவதாகவும் முனைவர் குமரன் வேலு குறிப்பிட்டார்.
இதற்கு தமிழ் பள்ளி ஆசிரியர்களும் தமிழ் பள்ளி ஆர்வலரும் தொடர்ந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வருகிற ஒரு பரப்புரையும் ஒரு முக்கிய காரணமாக நாம் கருத வேண்டியிருக்கிறது. அது மட்டுமின்றி தமிழ் பள்ளியிலே தமிழ் பள்ளி கல்வியின் தரம் தொடர்ச்சியாக அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. தமிழ் பள்ளி ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் கடுமையாக உழைத்து தமிழ் பள்ளியின் தரத்தை உயர்த்துவதற்கு தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றனர். பெற்றோர்களும் முன்பு போல் இல்லை.
குறிப்பாக தமிழ் பள்ளிகளின் மகத்துவத்தை அறிந்து பல பெற்றோர் மற்ற மொழி பள்ளிகளில் சேர்த்த தங்களின் பிள்ளைகளை மீண்டும் தமிழ் பள்ளிக்கு மாற்றியிருப்பது அவர்களின் மாறுதலை புலப்படுத்துவதாக அவர் தெரிவித்தார். சவால் மிக்க உலகில் தங்களின் பிள்ளைகள் பல மொழிகளில் கற்றுத்தேர வேண்டும், சிறந்த வேலை வாய்ப்பை பெற வேண்டும், அதற்கு தரமான கல்வி அவசியம் என்பதில் பெற்றோர் கண்ணும் கருத்துமாக உள்ளனர். அதே வேளையில் தாய்மொழி மீதான பற்றினை கொண்டிருக்கும் பெற்றோரும் அத்தகைய தரத்தினை எதிர்பார்ப்பதை மறுக்க முடியாது. எனவே அவர்களின் எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளில் தமிழ் பள்ளிகள் இன்னும் தீவிரமாக களமிறங்க வேண்டும் என்று முனைவர் குமரன்வேலு கேட்டுக்கொண்டார்.
தமிழ் பள்ளியிலே கற்றல் கற்பித்தல் தரம் உயர வேண்டும், தமிழ் பள்ளியின் வசதி தரமாக உயர வேண்டும், தமிழ் பள்ளியிலே மாணவர்கள் நல்ல ஒழுங்கானவர்களாக, ஒழுக்கமானவர்களாக, நேர்மையானவர்களாக, நேர்த்தியானவர்களாக, திறன் பெற்றவர்களாக, ஏதாவது ஒரு இடத்துக்கு அவர் வேலைக்கு போகும் பொழுது அவர்கள் அங்கே செய்கின்ற பணியின் காரணமாக, திறமையின் காரணமாக தமிழ் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் எல்லாரும் மிகவும் தரமானவர்கள் என்ற ஒரு பெயரை வந்து பெற்றுவிட்டார்கள் என்றால் நிச்சயமாக தமிழ் பள்ளியை தேடி தமிழர்கள் மட்டுமல்ல மற்ற மொழி பேசுகின்றவர்களும் தமிழ் பள்ளியை நாடி வருவதற்கான வாய்ப்பு வந்து தமிழ் பள்ளி எவ்வளவு தரமாக இருக்கிறது என்பதை பொறுத்து தான் அமையவிருக்கிறது.
அதோடு தமிழ் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் தேசிய மொழியில் உரையாடுவதிலும் எழுதுவதிலும் பின்தங்கி இருக்கின்றனர் என்ற பிம்பத்தை உடைக்கவும் தமிழ் பள்ளிகள் முனைய வேண்டும் என்று அவர் ஆலோசனை கூறினார். அனைத்துலக பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளின் தரத்திற்கு ஈடாக தமிழ் பள்ளிகளும் கல்வி, வளர்ச்சி மற்றும் புத்தாக்க சிந்தனையில் முன்னேற்றம் கண்டால் வரும் ஆண்டுகளில் வகுப்பறைகள் பற்றாத அளவிற்கு மாணவர்களின் எண்ணிக்கை உயரும் என்று முனைவர் குமரன்வேலு நம்பிக்கை தெரிவித்தார்.